சங்ககிரி அருகே தனியார் நூல் மில் பேருந்து அரசு பஸ் மற்றும் லாரி மீது மோதி விபத்து. டிரைவர் உட்பட 13 பேர் படுகாயம். நாமக்கல் மாவட்டம் வெப்படை அம்மன் கோவில் பகுதியில் தனியார் நூல் மில் செயல்பட்டு வருகிறது. இரவு பணி முடிந்து இன்று காலை 7 மணிக்கு 20க்கும் மேற்பட்ட பணியாளர்களை இருப்பாலி பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் செல்வம் என்பவர் ஏற்றிக்கொண்டு வெப்படை பகுதியில் இருந்து தாரமங்கலம் நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது சங்ககிரி கொங்கனாபுரம் சாலையில் ஒருக்காமலை என்ற இடத்தில் நூல்மில் பேருந்து சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த அரசு பேருந்தில் உரசி முன்னால் சென்று கொண்டிருந்த லாரி பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் டிரைவர் செல்வம் உட்பட 12 பணியாளர்கள் காயமடைந்தனர். மேலும் அரசு பேருந்து பயணி ஒருவரும் காயமடைந்தார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து பொதுமக்கள் காயமடைந்தவர்களை மீட்டு 108 மற்றும் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். அங்கு முதல் சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற சங்ககிரி போலீசார் சாலையில் விபத்தான வாகனத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்து விபத்து குறித்து வழக்கு பதித்து விசாரித்து வருகின்றனர்.
ஓவர்டேக் பண்ண மில்லு வண்டி பஸ்ஸில் அடித்து, கவர்மெண்ட் பஸ்ஸில் அடித்து இங்கேருந்து சும்மா.